நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குருமார்கள் ரெண்டு பேருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம குரு பெயர்ச்சி பார்த்துட்ருக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கன்னிராசி வரைக்கும் சொல்லியாச்சு. குரு பெயர்ச்சியில் கன்னிராசி வரைக்கும் சொல்லியிருக்கேன். அடுத்து துலாம் ராசிக்கு குரு எப்படி இருக்க போகிறாரு, இந்த வருஷம் ஃபுல்லாக எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்காரர் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன்னாவே தெரிஞ்சுக்கலாம், எல்லாத்துலேயும் சுகபோக வாழ்வு. துலா ராசியில் பிறந்தாலே நீங்கள் சுகமாக தான் வாழ போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குரு பெயர்ச்சி, குரு வந்து துலாம் ராசிக்கு 3 6க்கு அதிபதி. இது கொஞ்சம் எல்லாருமே நினைப்பாங்க, துலாம் ராசிக்கு குரு வந்து 3 கூடையவர் 6ஆம் அதிபதியாக போயிட்டாரு, கெட்டதைத்தான் பண்ணுவார் அப்படி இப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் அப்படியெல்லாம் எதுவுமே எடுத்துக்க வேண்டாம். குரு வந்து எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அவருக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் கண்டிப்பாக நல்லா தான் பண்ணுவார். நிறையா யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, நீங்கள் நம்ப வேண்டாம். தேன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது தேன் வந்து மருத்துவ குணமும் உடையது, எல்லாமே நல்லது தான். அந்த மாதிரி தான் குருவும். குரு வந்து அவருக்கு தெரிஞ்சது ஒளி, சுத்தமான ஒளியை கொடுக்கறது தான் அவருடைய வேலை. அந்த ஒளி வந்து எந்த ராசி மேலேயோ லக்னத்து மேலேயோ படும்போது அது வந்து புனிதந்தான் அடையுமா ஒழிஞ்சு பாதிப்பு என்றைக்கும் வராது. அது கடனாகவே இருந்தாலும் நல்ல கடனை தான் செய்வார். அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணுமா ஒழிஞ்சு தப்பாக எடுத்துக்கூடாது. பாவகிரகங்கள் அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் வந்து இயற்கை சுபர் இயற்கை பாபர் அப்படின்னு பிரிச்சிருக்கிறாங்க. அதை வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்குங்க. இயற்கை சுபர் இயற்கை பாபருங்கிறது உங்களுக்கு நான் பின்னாடி உங்களுக்கு அது நான் என்னுடைய ஜோதிட வீடியோ கிளாஸில் வரும். நீங்கள் அதை படிச்சிங்கன்னா நல்லா புரியும் உங்களுக்கு இன்னும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து 3 6க்கு அதிபதியான குரு வந்து 9ஆம் இடத்துல வந்து உட்காந்துருக்காரு. 9ஆம் இடங்கிறது வந்து திரிகோணஸ்தானம், திரிகோணம்னு சொல்கிறோம். 9ஆம் இடம் தந்தை பாக்கியம், திரிகோணம், தர்மஸ்தானம்னு சொல்கிறோம். அதில் வந்து இப்போ குரு திரிகோணத்தில் சுபர்கள் இருக்கிறது லாபம். திரிகோணத்தில் சுபர் இருக்கணும் அப்படிங்கிறது தான் விதி. அப்படி இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரு 9ஆம் இடத்துல இருந்து ராசி பார்க்குறாரு. ராசிங்கிறது என்ன? உங்களுடைய சந்திரன் வந்து உங்கள் ராசியில் இருப்பார். துலாத்தில் உங்கள் சந்திரன் இருப்பார். சந்திரன் யார்? உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி. 10ஆம் அதிபதி சந்திரனையே நேரடியாகவே உங்களுக்கு 5ஆம் பார்வையாக குரு பார்க்க போகிறார். அப்படிங்கும்போது சந்திரனும் குருவும் உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆனாவே உங்களுக்கு வந்து நன்மை நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஒளி கிரகங்கள் வந்து நல்லா இருக்கணும். என்னுடைய இன்னொரு குரு இருக்கார், நான் அந்த குரு இன்னும் சொல்லலை, அது வந்து நான் பின்னாடி சொல்கிறேன். என்னுடைய முக்கியமான குரு அவர். அவரை வந்து நான் இன்னும் வெளியில் யார்கிட்டையும் சொல்லலை. அது நான் ஒரு வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அது பொறுமையாக சொல்கிறேன். அவர் தான் அதுக்கு என்னுடைய வழிகாட்டி. அதாவது கடைசி இந்த ஒரு முக்கியமான குரு அவர். நான் அதை என்னுடைய விளக்கத்தை அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், இப்போ நான் சொல்லிடுறேன். அந்த குரு வந்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து உங்களுக்கு 10ஆம் அதிபதியாகி சந்திரன் ராசியில் இருப்பார். துலா ராசிக்கு அந்த ராசி 10ஆம் அதிபதியை குரு பார்க்குறாரு. அப்படின்னா உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் அடைய போகுது. ராசியவே குரு பார்க்கறதுனால உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனை அத்தனையும் நல்லதாக ஆக போகுது. உங்களுக்குள்ளே இருந்த மனக்குழப்பங்கள் எல்லாமே தீரப்போகுது. துலாம் ராசிக்கு இது ஒரு அருமையான பொன்னான ஆண்டுன்னே சொல்லலாம். 9ஆம் இடத்துல குரு வந்து உங்களுடைய 9ஆம் இடம் புனிதமடைய போகுது. தந்தை வழி உறவுகள் மேம்பட போகுது. ராசியை குரு பார்க்கறதுனால தாய்க்கு தாயினுடைய சுகம் நல்லா இருக்க போகுது. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அடைய போகுது. உங்களுடைய சிந்தனை மேலோங்க போகுது. சந்திரனுங்கிறது என்னது? ராசி. ராசிங்கிறது உங்களுடைய சிந்தனை, சிந்தனை மேலோங்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கேருந்து 3ஆம் இடத்தை பார்ப்பார். 9ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. 3ஆம் இடங்கிறது என்ன? தந்தை, இளைய சகோதர, உங்களுடைய 3ஆம் இடங்கிறது இளைய சகோதரம், சகோதரி, தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே கூட போகுது. சகோதர சகோதரி வகையில் நன்மைகள் அடைய போகிறீங்க. அதாவது இளைய சகோதரன் சகோதரி அந்த வகையில் உங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுது. அவங்க மூலியமாக ஒரு புகழ், உங்களுக்கு ஒரு புகழ் கிடைக்க போகுது. 3ஆம் இடம் புகழ் ஸ்தானம், புகழ் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். பேரு புகழ் இதெல்லாம் வரப்போகுதுன்னு அர்த்தம் இந்த ஒரு ஆண்டில். அடுத்தது பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய 9ஆம் வீட்டிலிருந்து 9ஆம் பார்வையாக குரு வந்து 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. 5ஆம் இடம்னாலே தெரியும், பூர்வீகத்துக்கு பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது. பூர்வீகத்தில் ஏதாவது கிரயம் பண்ணாமல் இருந்த விஷயங்கள் எல்லாமே நல்லதாக போகுது. குலதெய்வ வழிபாடு கூடு, குலதெய்வ கோயிலுக்கு போவீங்க, வருவீங்க. பிள்ளைகள் இல்லாதவங்களுக்கு அந்த பிள்ளை வரம் இந்த வருஷம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். குரு 9ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு சிறப்பான செயல்களை எல்லாம் செய்ய போகிறாரு. உங்கள் ராசி அதிபதி இப்போ உச்சமாக தான் இருக்கார், அடுத்து வரப்போகிறாரு. அப்படியே வர வர உங்களுக்கு ராசி அதிபதியும் குருவும் அங்கே சேர்ற காலம் இன்னும் நல்லா இருக்கும். என்னென்னா ஜனனகால ஜாதகம், இந்த கோச்சாரங்கிறது வந்து உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை பார்க்காம இது வந்து ஒரு 50% தான் கரெக்டாக வரும். அதில் வந்து என்னென்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சனியோ ராகுவோ இருந்தாருன்னா கொஞ்சம் பலன் கம்மியாகும், அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் பெருசாக இல்லை. உங்களுக்கு துலா லக்னக்காரர் துலா ராசிக்காரர் ரெண்டு பேர்த்துக்கும் இது பொருந்தும். அதில் சின்ன சின்ன நுணுக்கங்கள் இருக்குது. என்னென்னா அந்த பிறக்கும்போது அந்த ஜாதகத்தில் உங்களுக்கு வந்து இப்போ குரு வந்திருக்கிற இடத்துல சனியோ ராகுவோ இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா கொஞ்சம் பலன் கம்மியாகும், அவ்வளோதான். ஆனாலும் நல்லது நல்லது தான். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. அவர் எங்கே அங்கே இருந்தாலும் அங்கே வந்து அங்கே இருக்கிறவங்களையும் சேர்த்து சுத்தப்படுத்துவார். நல்லவர் எங்கே போகிறாரோ அங்கே போய் தப்பானவங்க அங்கே இருந்தாலும் அவங்களை நல்லது வழி தான் பண்ண பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் இது. உங்களுக்கு எங்கே போனாலும் அவருனால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நன்மையை தான் செய்வார். இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்கும். துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.